தாம்பரம் மாநகராட்சி சார்பில் பள்ளி கல்லூரி மாணவர்கள் தூய்மை இந்தியா திட்டம் விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இதில் நகராட்சி நிர்வாக இயக்குநர் ஆர் சிவராசு, சட்டமன்ற உறுப்பினர் ஏ கருணாநிதி, மாநகராட்சி ஆணையர் சி பாலச்சந்தர் ஆகியோர் கலந்து கொண்டு துவக்கி வைத்தனர். ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் ஐந்து கிலோமீட்டர் இலக்கை கடந்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். தாம்பரம் மாநகராட்சி சார்பில் தூய்மை இந்தியா விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி குரோம்பேட்டை எம்ஐடி வளாகத்தில் தமிழ்நாடு நகராட்சி நிர்வாக இயக்குநர் ஆர் சிவராசு, சட்டமன்ற உறுப்பினர் ஏ கருணாநிதி, மாநகராட்சி ஆணையர் சி பாலச்சந்தர் ஆகியோர் கலந்து கொண்டு துவக்கி வைத்தனர். ஐநூறுக்கும் மேற்பட்ட பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டு தூய்மை இந்தியா திட்டம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக எம்ஐடி கல்லூரி வளாகம் முதல் கிழக்கு தாம்பரம் வரை ஐந்து கிலோமீட்டர் தூரத்தை ஓடி கடந்தனர். ஆண் பெண் இருபால் மாணவர்கள் தனித்தனியாக முதல் மூன்று இடங்களை பிடித்தவர்களுக்கு பரிசு கோப்பைகளும் வழங்கப்பட்டது. இந்த மாரத்தான் போட்டியில் பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் ஏ கருணாநிதியும் துணை மேயர் ஜி காமராஜ் உள்ளிட்டோரும் பங்கேற்று ஓடினர். செங்கல்பட்டு மாவட்ட ஸ்காட் விளையாட்டு அகாடமி நிர்வாகிகள் பாபு, டாமி வர்கீஸ், சிட்லப்பாக்கம் லயன் ஜெகன் ஆகியோர் ஒருங்கிணைக்க லயன் சங்க மாவட்ட ஆளுநர் லயன் டி சேகர், முன்னாள் மாவட்ட ஆளுநர் லயன் விட்டோ பிலாக்கா, லயன் பா அருண்குமார், லயன் பாஸ்கர் உள்ளிட்ட சென்னை சென்ட்ரல் சிட்லப்பாக்கம் அரிமா சங்க நிர்வாகிகள் பங்கேற்றனர். மண்டல குழு தலைவர்கள் ஜோசப் அண்ணாதுரை, இந்திரன் உள்ளிட்டோரும் இதில் கலந்து கொண்டனர். அப்போது பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் ஏ கருணாநிதி தூய்மை இந்தியா திட்டத்தில் குடியிருக்கும் பகுதி, சுற்றியுள்ள பகுதியில் தூய்மையாக பராமரிப்பது, குப்பைகளை மக்கும் குப்பை, மக்காத குப்பைகள் என தரம் பிரித்து வழங்குவது குறித்து மாணவர்களிடம் பேசினார்.
இந்திரன் அவர்களே மற்றும் மாமன்ற உறுப்பினர்களே, உயர் அதிகாரிகளே, பத்திரிகை நண்பர்களே, மாநகராட்சியில் பணியாற்றுகின்ற ஊழியர்களே, உங்கள் அத்தனை பேரும் காலை வணக்கம். தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் இன்றைய தினம் நம்முடைய மாநிலத்தினுடைய நகராட்சியினுடைய இயக்குநர் அவர்கள் தொடங்கி வைத்து, நம்முடைய மாநகராட்சி ஆணையர் அவர்கள் முடித்து வைத்து, அதிலே மாரத்தான் போட்டியிலே கலந்து கொண்ட மாணவ மாணவிகளுக்கெல்லாம் சான்றிதழும் கோப்பைகளும் இன்னைக்கு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது எந்த நோக்கத்திற்காக படுகிறது என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய மாணவ மாணவிகள் வீட்டிலே சென்றால் அப்பா அம்மாவிடம் குப்பைகளை கண்ட இடத்திலே போடக்கூடாது, சாலைகளிலே போடக்கூடாது. அதை நாம் தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். அதிலே மக்கும் குப்பை தனியாகவும் மக்காத குப்பை தனியாகவும், இந்த பிளாஸ்டிக் ஐட்டம்லாம் இருக்கும், அதெல்லாம் தனியாக பிரித்து அதை வந்து விசில் அடிக்கும் போது வீட்டாண்ட வரும்போது அந்த வண்டியில் கொடுக்கணும், சொல்லி கொடுக்கணும். அதை நம்முடைய மாணவ மாணவிகள் தன்னுடைய வீட்டில் அப்பா அம்மா கிட்ட அதை சொல்லி படுத்த வேண்டும். ஆக இந்தியா தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் நடைபெறுகின்ற தாம்பரம் மாநகராட்சி சென்னையில் இருக்கின்ற முதல் ஒரு புறநகரில் இருக்கின்ற பெரிய மாநகராட்சி. தாம்பரம் தொகுதி, பல்லாவரம் தொகுதி ஆகிய பகுதிகளை நாம் தொடர்ந்து இதை நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆக இந்த இரண்டு தொகுதிகளுடைய மாநகராட்சி மிக சிறப்பாக முதல் இடத்தை பெற வேண்டும். மாநகராட்சி அடுத்த ஆண்டு நடைபெற்ற சுதந்திர தின விழாவிலே தாம்பரம் மாநகராட்சி முதல் இடத்திலே பெற வேண்டும் என்ற அந்த எண்ணத்தோடு நாம் பணியாற்றிட வேண்டும். அந்த வகையிலே மாணவ மாணவிகள் இந்த தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் மாரத்தான் போட்டியிலே கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜிஎஸ்டி ஆன்லைன் மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.